Tube Tamil வணக்கம். ரஷ்யாவில் பாரிய அணை உடைந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. மொசாம்பிக் நாட்டில் படகு கவிழ்ந்து தொன்னூற்றி ஒரு பேர் கடலோடு மூழ்கிய கண்ணீர் கதை. ஆப்பிரிக்கா கண்டத்தை ஊடறுத்து பதினாறாயிரம் கிலோமீட்டர்களை தொடர்ந்து ஓடி சாதனை படைத்திருக்கும் பிரிட்டன்காரர் மதுபானத்தால் வந்த தீமையை ஒழிக்க மரதனோட்டம். மெக்சிகோ நாடு போகின்றது சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று எக்வடோர் நாட்டிற்கு எதிராக புதிய மறுமலர்ச்சி அடைகின்றது போர்க்குற்ற நீதிமன்று. கச்சதீவு விவகாரம் பாஜகவிற்கும் திமுகவிற்கும் கச்ச தீவாக மாறி கைத்து போய் இருக்கின்றது. தங்கத்தின் விலை உயர்ந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாயை கடந்ததாக தமிழகத்திலிருந்து செய்தி. இன்றைய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. ரஷ்யாவில் அணைக்கட்டு உடைந்து நதி வெள்ளம் பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் இருக்கும் இடத்தில் இருந்து ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் ஒர்ஸ்க் நகரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய நதிகளில் ஒன்றாகிய ஊரல் நதி உடைப்படுத்து பாய்ந்து கொண்டிருக்கின்றது. எப்படி உடைந்தது அணைக்கட்டு? விசாரணைகள் நடைபெறுகின்றன. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இந்த அணைக்கட்டை சூழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது வெள்ளம் சுனாமியாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. பிராந்திய கவர்னர் அவசரகால சட்டத்தை பிறப்பித்திருக்கின்றார். அண்மையில் இல்லாத பெரும் வெள்ளப்பெருக்கு என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அவசர அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல பத்தாயிரத்தி நானூறு வீடுகள் நீரில் கலந்தன. தண்ணீர் மட்டம் நாகபாம்பு தீண்டிய விஷம் போல ஏறிக்கொண்டிருக்கின்றது என்று த மாஸ்கோ டைம்ஸ் தெரிவிக்கின்றது. சைபீரியா டியூமென் பகுதியில் மேலும் வெள்ளம் உயரப் போகின்றது. அணைக்கட்டு நல்ல முறையில் தான் பராமரிக்கப்பட்டது. ஆனால் வெள்ளத்தினுடைய அழுத்தம் காரணமாக இந்த உடைவு ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. படகுகளில் மக்கள் ஏற்றப்படுகின்றார்கள். ரஷ்யாவில் படகுகளில் மக்கள் ஏற்றப்பட ஆப்பிரிக்காவினுடைய தென் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற இந்து சமுத்திரத்தை முத்தமிட்டு கொண்டு இருக்கின்ற மொசாம்பிக் நாட்டில் படகு கவிழ்ந்து இதுவரை தொன்னூற்றி ஒரு பேர் மரணமடைந்து விட்டார்கள். ஞாயிற்றுக்கிழமை இன்று நடைபெற்றிருக்கின்றது சம்பவம். நூற்றி முப்பது பேர் படகிலேறி சென்றிருக்கின்றார்கள். மொசாம்பிக் நாட்டினுடைய வடபுலத்தே அமைந்திருக்கின்ற நம்புலா பகுதியில் இது நடைபெற்றிருக்கின்றது. இந்த மக்கள் படகில் ஏறி எங்கு சென்றார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. இது ஒரு மீன்பிடி வள்ளம் போன்ற ஒரு படகுதான்.
அப்பகுதியில் பரவி கொண்டிருக்கின்ற வாந்தி பேதி என்கின்ற காலரா நோய் காரணமாக தமக்கும் பரவக்கூடாது என்கின்ற அச்சத்தில் பனிக் நிலை அடைந்து படகில் ஏறி தப்பி ஓடியிருக்கின்றார்கள் மக்கள். இவர்களுக்கு உள்ளே ஏற்பட்ட பதகளிப்பினால் ஒரு பழுதடைந்த உதவாக்கரை படகு காரணமாக பரிதாபமான மரணங்கள் நடைபெற்றிருக்கின்றன. தேடுதல் வேட்டையில் இதுவரை ஐந்து பேர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். காலநிலை சீரில்லாமல் கடலினுடைய அலைகள் ஓங்கி அடிப்பதனால் தேடுதல் வேட்டை தீவிரமடைய முடியாமல் இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். வழமை போல கடல் மட்டம் சீராக இருக்கின்ற காலங்களில் எல்லாம் இவர்கள் மீட்பு பணியை சீராக செய்தார்கள் என்பதற்கு ஏதாவது அடையாளம் மொசாம்பிக்கில் இருக்கின்றதா என்பது ஒரு கேள்வியாகவும் இருக்கின்றது. காரணம், மொசாம்பிக் நாடு காலரா பரவிய பொழுது மக்கள் நாட்டை விட்டு ஓடுகின்ற நிலை வருகின்றது என்பதை கூட மக்களிடையே சரியாக அறிவுறுத்தலை வழங்காமல் இருந்திருக்கின்றது. பதினையாயிரம் பேர் காலரா பரவி இருக்கின்றது. முப்பத்தி இரண்டு பேர் கடந்த அக்டோபரில் இருந்து மரணமடைந்திருக்கின்றார்கள். நம்புலா பகுதியில் மூன்றில் ஒரு பங்கு மக்களுக்கு கொலரா பரவி இருக்கின்றது. இது ஒரு தொற்று நோய் என்ற காரணத்தினால் மக்கள் ஓட்டம் எடுக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய வறுமையை தாங்க முடியாமல் மக்கள் ஆப்பிரிக்கா கண்டத்தை விட்டு ஓடிக்கொண்டிருக்க ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு உள்ளே இறங்கி ஓடியிருக்கின்றார் பிரிட்டன் நாட்டை சேர்ந்த ஒருவர். ஆப்பிரிக்காவினுடைய தெற்கு முனையில் இருந்து வடக்கு ஆப்பிரிக்கா வரை இவருடைய ஓட்டம் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு தினங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றார். இருபத்தி ஏழு வயதுடைய பிரிட்டன் பிரஜை ரூஸ்க் குக் என்பவர் பதினாறாயிரம் கிலோமீட்டர் தூரம் பதினாறு நாடுகளை கடந்த ஓட்டம், பத்தொன்பது மில்லியன் காலடிகளை வைத்திருக்கின்றார். இருண்ட ஆப்பிரிக்கா கண்டத்தை ஓடிக்கடந்த உலகின் முதலாவது நபர் என்கின்ற பெயர் தனக்குத்தான் கிடைக்கும் என்று இந்த பிரிட்டன்காரர் கூறுகின்றார். இந்த மரதன் ஓட்டத்தில் அவர் சந்தித்த பிரச்சனை, முதலாவது விசா பிரச்சனை, இரண்டாவது சுகையினம், சுகையினத்திற்கு ஏற்ற வைத்தியம் இல்லை, மூன்றாவது ஆயுதம் தாங்கிய திருடர்களினுடைய பிரச்சனை. இப்படி பல சிக்கல்களில் அவர்களுக்கு பயந்து ஓடுகின்ற பொழுதே வேகமாக ஓடிவிடலாம் என்பதை உலகத்திற்கு எடுத்து சொல்லி இருக்கின்றார். உதாரணமாக அங்கோலா நாட்டில் துப்பாக்கி முனையில் இவருடைய கேமரா, தொலைபேசி, பணம், பாஸ்போர்ட் அனைத்தையுமே பறித்து விட்டார்கள் என்பது மேலும் வேகமாக ஓட தூண்டியதாக கூறுகின்றார். அல்ஜீரியா நாட்டில் விசா பெறுவதில் பெரும் சிரமங்களை சந்தித்து தன்னுடைய ஓட்ட முயற்சியே தடைப்பட்டதாக கூறுகின்றார். இதை தவிர ஆப்பிரிக்காவினுடைய வெப்பம் மிக ஆபத்தானதென்றும் இரவு நேரங்களிலேயே ஓட வேண்டியதாக இருந்ததாகவும் கூறுகின்றார். உலகத்தின் மிகப்பெரிய பாலைவனம் சகாராவையும் தாண்டி ஓடி இன்று மாலை வடபுல டுனீசியாவை வந்தடைகின்றார். இது ஆப்பிரிக்காவினுடைய தென்முனையும் வடமுனையும் ஆகிய இடைக்கோடாக இருக்கின்றது. நைஜீரியா நாட்டில் ஓடிக்கொண்டிருந்த பொழுது காலினுடைய தசை பிடிப்பு ஏற்பட்டாலும் வேகத்தை குறைக்கவில்லை என்று கூறுகின்றார். இவருடைய வாழ்க்கையில் இவருக்கு மெண்டல் பிரச்சனை இருந்திருக்கின்றது. மெண்டல் பிரச்சனை ஏற்பட்டு சூதாட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர், அதை தவிர மதுபான பிரச்சனையில் சிக்கப்பட்ட ஒருவர், இத்தகைய துன்பங்களினால் வாழ்க்கையை அழித்து கொண்டவர், அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன செய்யலாம், தேக பயிற்சியே இதற்கான விடுதலை மருந்து என்பதை அறிந்து இந்த சாதனையை படைக்க புறப்பட்ட பொழுது ஏழு லட்சம் ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ்களை பிரிட்டனில் இருக்கின்ற நிறுவனங்கள் இவருக்கு அள்ளி வழங்கின. ஓராண்டு காலத்தில் ஓடி தள்ளி இருக்கின்றார் ஆப்பிரிக்காவை கடந்து. சாதனை படைக்கின்ற பொழுது சாதனைக்கான சரித்திர பெயரும் பணமும் கிடைக்கின்றது. மதுபானமும் சூதாட்டமும் வாழ்க்கையை அளிக்கின்றது என்று ஔவை சொன்னதை வாழ்ந்து காட்டியிருக்கின்றார் இந்த பிரிட்டன் பேர்வழி. சென்ற வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி இவருடைய ஓட்டம் ஆரம்பித்தது. வாழ்க்கையின் பாரம் குறையுமா, இவர் வண்டியை இழுக்கின்றார் என்று துன்பப்படும் மக்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒருவர் இவர். மெக்சிகோ நாடு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றமாகிய ஐ சி ஜே செல்லுகின்றது. நேற்று முன்தினம் எக்குவேடோர் நாடு மெக்சிகோ நாட்டினுடைய தூதராலயத்தில், அது எக்குவேடோர் நாட்டில் தான் இருக்கின்றது, அந்த நாட்டினுடைய உப அதிபர் ஊழல் பேர்வழி நாற்பது நாட்கள் பரோலில் சிறையிலிருந்து வெளியே வந்தவர் மெக்சிகோ தூதராலயத்தில் சென்று அரசியல் அடைக்கலம் கேட்ட பொழுது அந்த நாட்டினுடைய போலீசார் தூதராலயத்திற்குள் நுழைந்து அவரை கைது செய்தார்கள். இது சர்வதேச சட்டப்படி குற்றம். ஒரு நாட்டு தூதராலயத்திற்கு உள்ளே போலீசாரை அனுப்ப ஒரு நாட்டினால் முடியாது. எனவே சர்வதேச போர்க்குற்றம் என்று மெக்சிகோ போர்க்குற்ற நீதிமன்றம் சென்றிருக்கின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர உறவுகள் அறுத்து துண்டாக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோல நிக்கராகுவா நாடும் எக்குவேடோர் நாட்டுடனான தொடர்பை அறுத்து கொண்டது. எக்குவேடோர் நாட்டினுடைய உப அதிபர் ஜோர்ஜ் கிளாஸ் பதிமூன்று மில்லியன் டாலர்களை கொள்ளையடித்து சிறையில் அடைக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினேழு வரை உப அதிபராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரேசில் நாட்டினுடைய கொந்தராத்து நிறுவனம் ஒன்று இவருக்கு பணத்தை கொடுத்து உள்ளக கட்டமைப்பில் விளையாடுவதற்கு ஆரம்பித்ததால் வந்த சிக்கலாக இது அமைந்தது. எதற்குத்தான் பங்கம் வந்தாலும் தங்கத்திற்கு வராது பங்கம் என்பது போல தமிழ்நாட்டில் தங்கத்தின் விலை முன்னூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் தங்கத்தினுடைய விலை ஐம்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாயாக உயர்வு கண்டு என்றுமில்லாத உச்சமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தங்கத்தில் நகை அணிந்தவர்களுக்கெல்லாம் ஒரு வெற்றியும் கிடைத்திருக்கின்றது. கச்சதீவு பிரச்சனை என்பது கைத்து போன ஒரு கச்சல் பிரச்சனையாக பாஜகவிற்கும் திமுகவிற்கும் காங்கிரசிற்கும் ஏற்பட்டிருக்கின்றது.
இப்பொழுது சீன எல்லை பிரச்சனையிலே கோட்டை விட்டிருக்கின்ற பாஜக அதை எதிர்க்கட்சிகள் பேசத் தொடங்கிய காரணத்தினால் அச்சமடைந்து தன்னுடைய தோல்வியை மூடி மறைப்பதற்காக தெற்கே கச்சதீவு பிரச்சனையை கிளறிவிட்டிருக்கின்றது என்று தூத்துக்குடியில் வைத்து தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதியினுடைய மகள் கனிமொழி அவர்கள் கூறியிருக்கின்றார். கச்சதீவை தாரை வார்த்து இலங்கையில் தமிழர்களினுடைய அழிவுக்கும் காரணமாக இருந்தது காங்கிரஸ் திமுக அரசுதான் என்று பாஜக வைத்திருக்கும் குற்றச்சாட்டை அவர் எதிர்த்திருக்கின்றார். காங்கிரசும் திமுகவும் தவறிழைத்தது என்றால் அந்த தவறை நிவர்த்தி செய்வதற்கு பாஜக என்னதான் உருப்படியாக செய்திருக்கின்றது என்று கனிமொழி கேட்டதாக தெரியவில்லை. தமிழகத்தின் திறந்த வெளி சிறைகளில் அடைபட்டிருக்கின்ற தமிழர்களுக்கு பாஜக என்ன செய்தது, அவர்களுடைய குடியுரிமைக்கு என்ன செய்தது என்ற கேள்விக்கு பாஜகவிடம் பதில் இல்லை என்பதும் அதை கேட்பதற்கு திமுகவிடம் திராணி இல்லை என்பதும் இந்த விவகாரத்தின் உண்மை விடயமாக இருக்கின்றது. கச்ச தீவு கச்ச தீவாக மாறிக்கொண்டிருக்கின்றது. பாம்பை கொடியென உயர்த்திய துரியோதனனுக்கு இன்று வாழ்வு வேம்பாய் கசந்து விட்டது என்று பாரதியார் பாடியது நினைவிற்கு வருகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.